ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
பையா, அந்த Chair-ல போய் உட்காரு. ஆபாசமாக பேசினார்களா வடக்கர்கள்? தமிழர்களை தாக்கிய வடக்கர்கள். சென்னை ஹோட்டலில் பரபர சம்பவம். சென்னை அண்ணா சாலை பெரிய மசூதி எதிரே அமைந்துள்ளது பிரபல தனியார் உணவகம். இங்கு தினமும் ஏராளமானோர் வந்து உணவருந்தி செல்வது வழக்கம். இந்த உணவகத்திற்கு இரண்டு இளைஞர்கள் இரவு நேரத்தில் சாப்பிட வந்துள்ளனர். அப்போது ஒரு குடும்பத்தினர் அங்கு சாப்பிட வந்ததால் இருக்கை பற்றாக்குறை ஏற்பட்டது. இதனால் இருக்கை தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டது. இருக்கை பற்றாக்குறையாக இருந்ததால் இரண்டு இளைஞர்களை வேறு இருக்கையில் அமரச் செய்யுமாறு உணவகத்தின் உரிமையாளர் கூறியுள்ளார். அப்போது அங்கு பணியில் இருந்த வட மாநில தொழிலாளர்கள் இளைஞர்களை வேறு இடத்தில் அமருமாறு கூறியுள்ளனர். ஊழியரிடம், நாங்கள் அதே இருக்கையில்தான் அமர்ந்து சாப்பிடுவோம், இங்கு அமர்ந்து சாப்பிடுவதால் என்ன தவறு என்று கேள்வி கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் வட மாநில ஊழியர்கள் தரக்குறைவான வார்த்தையில் பேசியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஹோட்டல் ஊழியர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனையடுத்து வடமாநில தொழிலாளர்கள் ஒன்றாக சேர்ந்து சென்னையைச் சேர்ந்த அந்த இரண்டு இளைஞர்களை சமையல் கரண்டி, கட்டை உள்ளிட்ட ஆயுதங்களால் அடித்து தாக்கியுள்ளனர். இதில் வாடிக்கையாளர் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டது. சம்பவம் தொடர்பாக திருவல்லிக்கேணி காவல்துறையினர் பிரபல ஹோட்டலுக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தியுள்ளனர். பின்னர் வடமாநில இளைஞர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை விசாரணைக்கு அழைத்து சென்றனர். முதற்கட்டமாக வழக்கு பதிவு செய்த போலீசார் காயமடைந்த இரண்டு பேரை அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்த நிலையில் இச்சம்பவத்தின் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிடும் சிலர், இந்த வடக்கர்களுக்கு இதே வேலையா போச்சு, பிழைக்க வந்த இடத்துல கம்பியும் கரண்டியும் தூக்கிட்டு சொந்த ஊர்க்காரங்களையும் அடிக்கிறானுங்க. அம்பத்தூர்ல ஆயுத பூஜை அன்னைக்கு அவசர அழைப்பை விசாரிக்க போன காவலர்களை தாக்கிய விவகாரத்திலிருந்து ரயில்ல ரிசர்வ் கோச்ல அமர்ந்துட்டு அட்டூழியம் செய்யறது வரைக்கும் பல விஷயம்பா என பல விஷயங்களையும் தொட்டு காட்டி கண்டனம் தெரிவிக்கின்றனர் இணையவாசிகள். இதற்கு பதிலடி கொடுக்கும் வேறு சில இணையவாசிகள், பொத்தாம் பொதுவாக வடக்கர் என்றாலே இப்படித்தான் என சொல்வது தவறு. தமிழர்கள் என கூறும் அந்த இரண்டு இளைஞர்கள் என்ன செய்தார்களோ என்ன பேசினார்களோ யாருக்கும் தெரியவில்லை. அது தொடர்பான கடையின் சிசிடிவி காட்சிகள் வெளியானால்தான் உண்மை என்னவென்று தெரிய வரும். அதுவரை மொழியின் அடிப்படையில் ஒருவர் மீது வன்மம் காட்டுவது ஆபத்தானது. யார் மீது தவறு இருப்பினும் அடிதடி ஒருபோதும் தீர்வாகாது என எச்சரிக்கின்றனர். சென்னையின் முக்கியமான சாலை ஒன்றில் இயங்கி வரும் ஹோட்டலில் இளைஞர்களை வடக்கர்கள் தாக்கியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பையும் பீதியையும் ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் தாக்குதலுக்கு உள்ளான நபர் இருவரில் ஒருவர் காவலர் என சொல்லப்படுகிறது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.